நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா tnpsc சைடுலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது Group four counselling process எல்லாமே வந்து போயிட்டே இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஜேஏ அண்ட் விஏஓக்கான கவுன்சிலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டட். டைப்பிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட் பேஸ் கவுன்சிலிங் வந்து சொல்லியிருக்காங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வேறு வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்கான ப்ராசஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் வந்து பேலன்ஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மற்றது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்களுடைய செலெக்ஷன் லிஸ்ட் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணி மேக்ஸிமம் வந்து எல்லாருமே வந்து ஜாப்ஸே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா tnpsc வந்து இன்றைக்கி வந்து என்ன அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு வித் டிரைவிங் லைசன்ஸ்க்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. Forest guard and forest watcher and forest watcher tribal youth, so இதுக்கான ஃபிசிக்கல் பார்த்தீங்கன்னா எப்போ கண்டக்ட் பண்ண போகிறோம், ஸோ அதுக்கான அறிவிப்பு வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போது தேர்ட் பேஸ் கவுன்சிலிங் வந்து டைப்பிஸ்ட் அண்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஏப்ரல் நைன் அண்ட் லெ லெவன் இந்த ரெண்டு டேட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த டைப்பிஸ்ட் தேர்ட் பேஸ் கவுன்சிலிங் அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அண்ட் ஃபாரஸ்ட் வாட்சருக்கான ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இதன் மூலயமா வந்து நமக்கு தெரிய வர்றது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது ஏப்ரல் எண்டு வீக்கு எண்டு வீக்கில் வந்து ஃபாரஸ்ட் ஃபிசிக்கல் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அது முடிஞ்சுன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மே செகண்ட் வீக்குள்ளே வந்து இந்த ஃபாரஸ்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கவுன்சிலிங் ப்ராசஸ் எல்லாமே வந்து மே செகண்ட் வீக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு Group four Notification பார்த்தீங்கன்னா மே செகண்ட் வீக் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து என்னுடைய ப்ரெடிக்ஷன். கண்டிப்பாக இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து நிறைய இருக்குது. So Group four notification and exam date வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஸோ நிறைய இருக்குது. சரிங்களா? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரல் மந்த்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் அது கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரிங்களா? எல்லா அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.